யோகி சொன்னதை அமித்ஷா கேட்கவில்லை அமித்ஷா சொன்னதை யோகி கேட்கவில்லை அண்ணாமலை தவறாக வழி நடத்துகிறார் என்று தமிழிசை பேசக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு இவர்களுக்கு மத்தியில் மோதல் இன்னைக்கு விரிவாகி கொண்டு போகிறதுக்கான காரணம் நாக்பூரில் ஒரு நிகழ்ச்சியில் பேசுகின்ற போது ஆர்எஸ்எஸ் உடைய தலைவராக இருக்கக்கூடிய மோகன் பகவத் பேசியதும் அதைத் தொடர்ந்து ஆர்கனைசர் ஆர்எஸ்எஸ் உடைய பத்திரிகையில் எழுதப்பட்ட கருத்துக்களும் அதைத் தொடர்ந்து பேசப்பட்ட சில சம்பவங்களும் அவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய விரிசலையும் மோதலையும் இன்று வெளியுலகத்திற்கு எடுத்து காட்டி கொண்டிருக்கிறது நாக்பூர் நிகழ்ச்சியில் பேசுகின்ற போது ஆர்எஸ்எஸ் உடைய தலைவர் மோகன் பகவத் தேர்தல் போட்டி வந்து நேர்மையாகவும் கண்ணியமாகவும் இருக்க வேண்டும் தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு அதில் நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கிறது தேர்தல் ஆணையம் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாகத்தான் செயல்பட்டது மத வெறுப்பு பேச்சுகளை பேசியவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை ஒரு சிறுவன் கள்ள ஓட்டு போட்டு அந்த ஓட்டுக்கள் வெளியே வந்த சம்பவம் ஓட்டு எண்ணிக்கையை சொல்கின்ற போது அவர்கள் செய்த திருகுதாளங்கள் அதற்கு பிறகு இப்பொழுது வரக்கூடிய கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது தொகுதிகளில் வாக்குகளில் வித்தியாசம் இருக்கிறது என்று சொல்லி ஒயர் இணையதளம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளெல்லாம் இந்த தேர்தலில் நடந்த நிறைய தில்லுமுள்ளுகளை வெளிப்படுத்துது மோகன் பகவத் பேசும்போது தேர்தல் போட்டி வந்து நேர்மையாகவும் கண்ணியமாகவும் எதுவுமே நடக்கலை நேர்மையாக நடக்கணும் கண்ணியமாக இருக்கணும் அப்படின்றத அவங்க தலையில் கொட்டுற மாதிரியான வார்த்தைகளை சொல்லக்கூடியதை பார்க்குறோம் உண்மையான சேவகர் ஒரு ஆர்எஸ்எஸ் உடைய சேவகர் கண்ணியத்தை கடைபிடிக்கக்கூடியவராக இருப்பார் இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் கண்ணியத்தை கடைபிடிக்கிறதில்லை கண்ணியம் தவறியவர்களாக நடக்கிறார்கள் என்ற கருத்தின் பிரகாரம் ஆணவத்தை காட்டி மற்றவர்களை காயப்படுத்த மாட்டார் எதிர்கட்சிகளை இன்றைக்கி பேசக்கூடிய பேச்சுக்களும் மற்ற மக்களை பேசக்கூடியதும் இன்றைக்கி பேசக்கூடிய அந்த வெறுப்பு பேச்சுக்களும் மற்றவர்களை காயப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது ஒரு உண்மையான சேவகர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஆணம் இருக்கக்கூடாது திம்மறு இருக்கக்கூடாது அகம்பாவம் இருக்கக்கூடாது அடுத்தவங்களை பற்றி இப்படி பேசும்போது கண்ணியமாக நடக்கணும் ஆர்எஸ்எஸ் கிட்ட இந்த பண்பும் இல்லை இதிலிருந்து முற்றிலுமாக வேறுபட்டவர்கள் தான் ஆர்எஸ்எஸ்காரர்கள் அவங்கள பற்றி நம்ம பார்ப்போம் இப்போ மோகன் பகவத் அவருக்கும் அந்த ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்திற்கும் பாஜகவுக்கும் மத்தியில் ஒரு கருத்து மோதலை வந்து இந்த நேரத்தில் அவர் வெளிப்படுத்துகிறார் நாடு எதிர்கொள்ளும் பிரச்சனைகளில் கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுவரைக்கும் மணிப்பூர் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி மோகன் பகவத் பேசுகிறார் இதே மோகன் பகவத் இதற்கு முன்னாடி மணிப்பூரை பற்றி பேசுகின்ற போது அந்நிய நாட்டுடைய சக்திகள் ஊடுருவி விட்டார்கள் சொன்னார் இப்படி போய் அப்படி யூ டன் அடிச்சுட்டு வரார் மணிப்பூர் சாந்திக்கு ராஜே பயில தஸ் சால் சாந்தரா புராணா கன் கல்ச்சர் சமாப்தோ ஹோ ஐசா லகா और अचानक जो कलह वहां पर उपज गया या उपज आया गया उसकी आग में अभी तक जल रहा है त्राही त्राही कर रहा है कौन उस पर ध्यान देगा பிராதமிகா தே மணிப்பூர் பிரச்சனை ஆரம்பிச்ச மாதிரி இன்னைக்கு அதுக்கு குரல் கொடுக்குற மாதிரி ஆண்டுகளாக மணிப்பூர் எரிந்து கொண்டிருக்கிறது மிகப்பெரிய கலவரத்தை மணிப்பூர் சந்தித்திருக்கிறது இரண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி வெளியே நடத்தி சென்ற அந்த காட்சிகள் உலக அரங்க இந்தியாவை காரித்து நிலைக்கு வந்துருச்சு இப்பெல்லாம் கோமாவில் இருந்து விட்டு திடீர்னு எழுந்து வந்து மோகன் பகவத் இப்பொழுதும் மணிப்பூர் எரிந்து கொண்டிருக்கிறது யார் இதை அணைக்கப் போகிறார்கள் என்ற ஒரு கேள்வியை ஆளக்கூடிய அரசை நோக்கி கேட்கிறார் என்ன விஷயம் என்று சொன்னார் ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார் மோடி ரெண்டாயிரத்தி ரெண்டில் குஜராத் கலவரம் நடக்கின்ற போது ஒரு வினைக்கு எதிர்வினை உண்டு அதை தாக்கக்கூடிய அந்த நிலையை வந்து நியாயப்படுத்தினவர் அங்க பாதிக்கப்படக்கூடிய அந்த மக்களுக்கு ஆதரவுகரம் நீட்டாதவர் யார் கலவரத்தை செய்கின்றார்களோ அவர்களுக்கு அரசுடைய இயந்திரங்கள் எல்லாம் பயன்பட்ட ஒரு சூழல் இருந்தது காவல்துறையுடைய கைகளை கட்டி போட்டவர் ரெண்டாயிரத்தி இரண்டுலேயே பெரிய ஒரு சக்தியாக குஜராத்தில் இருந்தவர் முதல்வர் மோடியாக இருந்தவர் அப்பொழுது ரெண்டாயிரத்தி பதினாலில் பிரதமர் ஆகிறார் பிரதமர் ஆன பிறகு அப்பொழுது ஆர்எஸ்எஸ் தலைவராக மோகன் பகவத் இருக்கிறார் சந்திக்கிறதுக்கு நாக்பூருக்கு கூப்பிடுறார் ரெண்டாயிரத்தி பதினாலு வரையும் ஒரு பதவியில் ஒரு கெத்தில் இருந்த மோடி நான் ஏன் நாக்பூருக்கு வரணும் நீங்கள் குஜராத்துக்கு வாங்கன்னு அழைக்க ரெண்டு பேருக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலேயே அந்த கருத்து மோதல் பிரிவினை அந்த மோதல் ஏற்பட்டு விட்டது அந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்த மோதல் ஏற்பட்ட உடனே இவர் நாக்பூருக்கு வாழ்றாரு அவர் குஜராத்துக்கு வாழ்றாரு அப்புறம் ரெண்டு பேரையும் ஒரு பொதுவான இடத்தில் அவர்களை சந்திக்க வைத்து சமாதானம் செய்து வைத்தார்கள் அதற்கு பிறகு அவங்களுக்குள்ள புகைச்செல்லு அங்கங்கே பத்திரிகைகளில் வந்து செய்தி இவர் அங்கே போனான்னா அப்படி பேசுகிறாரு இங்கே வந்து இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது இப்படி தொடர்ந்து கொண்டிருக்கும் போது இப்போ மக்கள் ஜனநாயக அடிப்படையில் தங்களுடைய இந்த தேர்தலில் கொடுத்த அந்த வாக்குகள் மிகப்பெரிய ஒரு சரிவை பாஜகவுக்கு ஏற்படுத்திய பிறகு இந்த நேரத்தில் நம்ம இதை கையில் எடுத்து பேசணும் இப்போ பேசுனாதான் அந்த தோல்வி நேரங்களில் நம்ம எதிர்த்து அடிக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும் என்று சொல்லி மோகன் பகவத் என்ன பண்ணுறாருன்னா இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இப்போ தமிழக அரசியல் களத்தில் எடுத்தீங்கனாலும் பாஜகவுடைய நிலைமை என்ன அண்ணாமலை தேர்தல் வியூகம் அமைச்சார் தேர்தலுக்கு வந்தார் அதுக்கு முன்னாடி வந்து எண்மண் மண் மக்கள்ன்ற யாத்திரை நடத்தினார் பெரிய அளவுக்கு நான் பாஜகவை வளர்க்க போகிறேன்னு வந்தார் அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் தாமரை மலர்ந்தே தீரும் என்று தலைமை பொறுப்பை எடுத்து நடத்தின தமிழிசை சவுந்தராஜன் இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் மத்தியில் என்ன ஆயிடுச்சு பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க இவங்க அப்படியா இருக்கிறாங்களே இவங்க நிறைய விஷயங்களை எல்லாம் தமிழிசை சவுந்தரராஜன் பேசுகிறாங்க ரவுடிகளுக்கு வந்து பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க அதை செஞ்சுருக்கக்கூடாது இதை செஞ்சுருக்கக்கூடாது அதிமுகவோட கருத்து இப்படி நிறைய விஷயங்கள் இவர்களுக்குள்ள இந்த கருத்து முதல் ஏன்னா தென்சென்னையில் எப்படியும் நாம் வெற்றி வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறோம் நாம் வெற்றி பெற்று விடுவோம் என்ற அந்த கனவுல தான் அவங்க வந்து தங்களுடைய ஆளுநர் பொறுப்பு போட்டு வந்தாங்க இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் மக்கள் கொடுத்த அந்த பாடம் இருக்கு அவங்களால அதை ஜீரணிக்க முடியல முன்னாள் தலைவர் இந்நாள் தலைவர்னு ஒரு கருத்து மோதல் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் ஆகி போயிருச்சு தேர்தலில் வந்து இந்த ரிசல்ட்டு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சங் பரிவார சிந்தனை கொண்டவர்கள்கிட்ட ஏற்படுத்தியிருக்கிறது ஆர்கனைசர் என்று சொல்லக்கூடிய ஆர்எஸ்எஸ் உடைய பத்திரிக்கை தெளிவாகவே பாஜகவை விமர்சனம் செய்து கட்டுரைகளை எழுதக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டது அதே போல பாஜகவுடைய ஆதரவின் காரணமாக வளர்ந்த ஏக்நாத் சிண்டே சிவசேனா ஆட்சி பொறுப்பில் இருக்கிறாங்க கொள்ளைப்புறமாக அந்த ஆட்சியை பறித்து அதை ஏக்நாத் சிண்டே கிட்ட பாஜக ஒப்படைக்கிறது இப்படி பாஜகவோடு பயணம் செய்து கொண்டிருந்த ஏக்நாத் சிண்டே இன்னைக்கு பாஜக தலைவர்களை பெரும் பெரும் தலைவர்களையெல்லாம் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நிலையை இந்த ஜனநாயக தேர்தல் முறை ஏற்படுத்தி இருக்கிறது ஏக்நாத் சிண்டே சொல்றாரு மத வெறுப்பு பேச்சுக்களை பேசுனீங்க மக்கள் வந்து வெறியே ஒரு வெற்றியை நம்ம சார் சோ உபார்னாங்க நானூறுக்கு மேலே போகக்கூடிய ஒரு நிலை என்று பேசிய அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மக்களுடைய வாக்குகள் மாற்றி இருக்கிறது இந்த தோல்விக்கு காரணம் நீங்கள் பேசிய அந்த வெறுப்பு பிரச்சாரம் தான் என்று சொல்லி ஏக்நாத் சிண்டே சொல்லக்கூடிய அளவிற்காக அரசியல் நிலை மாறி இருக்கிறது இந்த பிரிண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த பத்திரிகையில வந்து எழுதுகின்ற போது மோடியை குறித்து அமித்ஷா குறித்து எழுதுகிறாங்க அமித்ஷா ஏன் கவலைப்பட வேண்டும் தலைப்பே இப்படித்தான் அமித்ஷா ஏன் கவலைப்படணும் என்று சொல்லி இந்த தேர்தலில் நடந்த அந்த விஷயங்களை எல்லாம் எடுத்து சொல்லக்கூடிய அளவிற்கு மக்கள் நல்ல அருமையான ஒரு பாடத்தை இதன் மூலமாக அவர்களுக்கு புகட்டி இருக்கிறார்கள் இந்த நேரத்தில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னாக்கா மோகன் பகவத் பேசுகிறார்ல மணிப்பூர் பற்றி எரிகிறது யார் அதை அணைக்க போகிறார்கள் ஒரு கேள்வி கேட்கிறார் மணிப்பூர் பற்றி யார் காரணம் மணிப்பூர் ஏன் பற்றி எரியுது அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன ஆர் எஸ் எஸ் துணை அமைப்பாக இருக்கக்கூடிய பயிற்சி பெற்ற பிரமோத் சிங் இவர் தான் அங்க வந்து மணிப்பூர்ல கலவரத்தை முன்னெடுத்து நடத்தினாங்க அங்கு கலவரம் நடக்கிறதுக்கு காரணமான அடிப்படையான அந்த மத வெறுப்பை அங்கு மக்களுக்கு மத்தியில் ஏற்ற விதைத்தது ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் உடைய இந்த பயிற்சி முகாமில் இருந்த பிரமோத் தான் அங்கே போய் அந்த கலவரத்துகளை வந்து முன்னெடுத்து நடப்பதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது இரண்டு பெண்கள் நிர்வாணமாக அழைத்து செல்லப்பட்டு மிகப்பெரிய ஒரு கேவலத்தை உலக அரங்கத்தில் இந்தியாவுக்கு ஏற்படுத்தி தந்தவர்கள் இந்த காரர்கள் ஆர்எஸ்எஸ்னா என்ன உண்மையான கண்ணியத்தை கடைபிடிப்பார்கள் ஆணவம் இருக்காது மற்றவங்களை வந்து இப்போ புண்படுத்துகிற மாதிரி பேச மாட்டாங்க புண்படுத்தக்கூடிய செயல்பாடுகள் இருக்காதுன்னு மோகன் பகவத் சொல்றாரு இது ஆர்எஸ்எஸ்க்கு கொஞ்சமாவது பொருடுமா ஆர்எஸ்எஸ் என்ன ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துகளில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சிலருந்து அவங்களுடைய அந்த செயல்பாடுகள் இருக்கிறது இந்த ஆர்எஸ்எஸ் உடைய வரலாறை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் மூன்று முறை ஆர்எஸ்எஸ் தடை செய்யப்பட்டிருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் காந்தி கொலை செய்யப்பட்ட பிறகு ஆர்எஸ்எஸ் தடை செய்யப்படுகிறது இந்தியாவில் எமர்ஜென்சி பீரியடு ஒன்று வருது அப்போ ஆர்எஸ்எஸ் தடை செய்யப்படுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு ஆர்எஸ்எஸ் தடை செய்யப்படுகிறது ஆர்எஸ்எஸ் உடைய வரலாறு வன்முறை தான் ஆர்எஸ்எஸ் உடைய வரலாறு கொலைகள் தான் ஆர்எஸ்எஸ் உடைய வரலாறு தீவிரவாதம் தான் ஆர்எஸ்எஸ் என்று சொன்னாலே பயங்கரவாதம் பயங்கரவாதத்தை கையில் வைத்துக்கொண்டு ஒரு சேவகர் கண்ணியமாக இருப்பார் ஆணவம் இருக்காது அடுத்தவர்களை புண்படுத்த மாட்டார் மணிப்பூர் பற்றி எறிகிறது என்று சொல்லி வேதனை மாதிரி ஏதோ ஆர் எஸ் எஸ் என்பது ஒரு நல்ல அமைப்பு மாதிரி மோகன் பகவத் முயற்சி செய்கிறார் வரலாறு என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆர்எஸ்எஸ் ஆரம்பிக்கிறாங்க இவர்கள் தங்களுடைய அந்த அமைப்பே வளர்த்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல பள்ளிவாசல் அருகில் ஊர்வலம் போறாங்க இன்னைக்கு நம்ம சொல்றோம்ல ராமநவமி ஊர்வலம் ஹனுமன் ஜெயந்தி ஊர்வலம் இந்த ஊர்வலங்கள் கலவரமாக மாறுகிறது என்று சொன்னால் இது போட்ட விதை இந்த ஆரம்பத்தில் இந்த ஆர்எஸ்எஸ்ஐ யார் ஆரம்பித்து வைத்தார்களோ இந்த ஹெட்கேவராக இருக்கட்டும் கோல்வாக்கராக இருக்கட்டும் சாவருக்கராக இருக்கட்டும் இருக்கக்கூடிய சித்தாந்தங்கள் என்னவென்று சொன்னால் அந்த கலவரத்தை உண்டு பண்றதுக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் இவங்க செய்வாங்க ஒரு ஊர்வலம் போறாங்க ஒரு மத ஊர்வலம் அது ஏன் பள்ளிவாசலுக்கு போகுது ஏன் பள்ளிவாசல் மேல கல்லெறியப்படுகிறது முஸ்லிம் பகுதிகள் போன உடனே அது எப்படி அது கலவரமாக மாறுகிறது இது இப்ப இல்லை ஆர் எஸ் எஸ் ஆரம்பிக்கப்பட்ட காலத்தில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல நாக்பூரில் ஆரம்பிக்கிறார்கள் கலவரத்தை மிகப்பெரிய கலவரம் பற்றி எறிகிறது அங்கிருந்து முஸ்லீம் வீடுகள் எல்லாம் கொளுத்தப்பட்டது நூற்று கணக்கான முஸ்லிம்கள் அதில் கொல்லப்பட்டார்கள் இப்படித்தான் தங்களுடைய அந்த இரத்தத்தின் மீது தான் இவருடைய சரித்திரம் எழுதப்பட்டிருக்கிறது இவர் என்னவோ கண்ணியமானவங்க யாரையுமே புண்படக்கூடிய அளவுக்கு பேச மாட்டாங்க ஆணவம் இருக்காது அகம்பாவம் இருக்காது ஒரு சேவகர் இப்படி இருப்பாரு எப்படி இருப்பார் ஒரு சேவகர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல நடந்த அந்த கலவரத்தில் இருந்து அடுத்து நம்ம தொடர்ச்சியாக பார்த்தோம் என்று சொன்னார் சுதந்திரம் இந்தியா பெறுகின்ற வரைக்கும் பாகிஸ்தான் இந்தியா பிரிவதற்கு இவர்கள் வித்திட்ட கலவரம் தான் காரணம் இந்து ராஷ்டிரா வேணும் இந்துக்களுக்கு என்று ஒரு தனி நாடு வேண்டும் இங்க முஸ்லிம்களுக்கு எந்த உரிமையும் தரப்படக்கூடாது சிறுபான்மை சமுதாயத்தை நசுக்க வேண்டும் அவருடைய உரிமைகள் பறிக்கப்பட வேண்டும் என்ற தொடர்ந்து அவர்கள் எழுப்பிய குரல் அந்த பகுதிகளை நீங்கள் எடுத்தீர்கள் என்று சொன்னால் உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும் மகாராஷ்டிராவாக இருக்கட்டும் பஞ்சாபாக இருக்கட்டும் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் பிரிவினை ஏற்பட்ட அந்த பகுதிகளில் தொடர்ச்சியாக கலவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரிக்கப்படுகிறது இந்த பிரிக்கப்பட்ட அந்த நேரத்தில் கிட்டத்தட்ட நீங்கள் வரலாறு எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் பத்து லட்சம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க பத்து லட்சம் பேர் இந்த பிரிவினையின் போது ஏற்பட்ட இந்த கலவரத்தில் ரெண்டு கோடி பேருக்கு மேல பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய இந்த கலவரத்தை வச்சே வாழ்க்கை சங் பரிவார சிந்தனை கொண்டவர்கள் பேசுறது என்னன்னா எதுங்க சாகா பயிற்சி தேச பக்தியை ஊட்டுகின்றோம் தேச பற்றி ஊற்றுகின்றோம் யாரு தேசப்பட்டுக்கு சொந்தக்காரங்க தேச பற்றி எவ்வளவு விலை அது எவ்வளவு கீழே கேட்கக்கூடியவங்க இவங்க இவங்களுடைய வரலாறு இருக்க விருதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஐந்து அந்த முக்கிய தலைவர்கள் ஒருத்தராக இருந்து இதை ஆரம்பித்து வைத்தவரில் ஹெட்கேவர் முக்கியமான பஞ்சம் ஏற்பட்டு இறக்கக்கூடியதை போய் இந்த இறப்புகளை எல்லாம் நீங்க பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் மேல சாட்டுறீங்க அதாவது இறப்புகளுக்கு பிரிட்டிஷ் அரசாங்கம் காரணம் கிடையாது பிரிட்டிஷ் அரசாங்கம் சுரண்டுகின்ற போது பஞ்சம் ஏற்படுவதற்கு காரணமாக பிரிட்டிஷ் அரசு இருந்த போது நீங்கள் பஞ்சத்தை தான் காரணமே சொல்ல வேண்டுமே தவிர பிரிட்டிஷ் அரசை சொல்லக்கூடாது என்று பேசியவர் ஹெட்கேவர் பிரிட்டிஷ் அரசு பற்றி பேசுகின்ற போது பிரிட்டிஷுக்கு எதிராக இந்துக்கள் செயல்படக்கூடாது என்று பேசியவர் கொள்வார்கள் அதாவது இந்த நாட்டை அடிமைப்படுத்துகிறான் இந்த நாட்டை அவன் வந்து சொந்தம் கொண்டாடி வந்திருக்கிறான் இந்தியர்களை எல்லாம் இரண்டாம் குடிமக்களாக நடத்த வேண்டும் என்று நினைக்கிறான் அதற்காக சுதந்திர போராட்டம் நடக்கின்ற போது கோல்வாக்கர் கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று ஆண்டுகள் ஆர் உடைய தலைவராக இருந்த கோல்வாக்கர் அவர் சொல்றாரு பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக இந்துக்கள் போராட்டம் நடத்தக்கூடாது சாவர்கர் யாரு சாவர்க்கர் என்னை நீங்கள் விடுதலை செய்தீர்கள் என்று சொன்னால் சாகும் முறை நான் உங்களுக்கு விசுவாசமாக இருப்பேன் என்று பிரிட்டிஷ் அரசுக்கு கடிதம் எழுதியவர் தேசப்பட்டனா இவங்களுக்கு எப்படி தெரியும் இவர்கள் எந்த கொள்கையை உருவாக்கி கொடுத்தார்களோ அந்த அகண்ட பாரத்தை இன்று வரைக்கும் வைத்து பேசி கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் சொல்லக்கூடிய தேசியவாதத்தை தான் இன்றுக்கும் பேசி கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் பேசக்கூடிய மொழி அடிப்படையிலான பிரிவைத்தான் இன்று வரைக்கும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த ஆர் எஸ் எஸ் என்பது எப்படிப்பட்ட சித்தாந்தத்தின் அடிப்படையில் நிறுவப்பட்டது என்பதை மோகன் பகவத் கொஞ்சம் திரும்பி நீங்க படிச்சு பாருங்க விஷயங்களை சொல்வதற்கு முன்னாடி என்பது என்ன கொள்கை என்ன பயங்கரவாத கொள்கைக்கு மீது நிறுவப்பட்டது எந்த சித்தாந்தம் அது எதற்காக காந்தி கொலை செய்யப்பட்டார் இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் ஒற்றுமை ஏற்படுத்துகிறார் இந்துக்களும் முஸ்லிம்களும் இணக்கமாக வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறார் காந்தி இந்த ஒரு காரணத்திற்காக தேசத்தந்தை என்று போற்றப்படக்கூடிய காந்தி அவர்களை சுட்டு வீழ்த்திய சித்தாந்தத்திற்கு சொந்தக்காரர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல காந்தி சுட்டு வீழ்த்தப்படுகிறார் ஆர் எஸ் எஸ் பயிற்சி பெற்ற நாதுராம் கோட்சேவால் பாபர் மசூதி பிரச்சனையை கையில் எடுக்கிறார்கள் இதே ஆர் எஸ் எஸ் சித்தாந்தவாதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல கையில் எடுக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பாபர் மசூதி இடித்து தரைமட்டமாக்கப்படுகிறது இந்த வரலாறு நீங்க தொடர்ச்சி எடுத்து பாருங்க இந்த தொண்ணூத்தி இந்த பாபர் மசூதி இடிக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ரத யாத்திரை நடத்தினார்கள் அது ரத யாத்திரை அல்ல ரத்த யாத்திரை பல்லாயிரக்கணக்கான முஸ்லிம்கள் இந்த ரத யாத்திரையினால் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் தொண்ணூத்தி ரெண்டுல பாபர் மசூதி இடிக்கப்படுகிறது பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு இந்தியாவில் கலவரம் ஏற்படுகிறது தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் தொண்ணூத்தி மூணு ஜனவரி ஆயிரத்தி ஐநூறு பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு நீண்டடிய வரலாறு இந்த ஆர்எஸ்எஸ் உடைய பயங்கரவாதத்திற்கு பின்னால் இருக்கிறது ரெண்டாயிரத்தி ரெண்டில் நடந்த குஜராத் கலவரம் ஆயிரக்கணக்கான முஸ்லீம்கள் கொன்று குவிக்கப்பட்டாங்க அது பின்னாடி இருக்கக்கூடிய இந்த சித்தாந்தத்தை கையில் வைத்து கொண்டு இவங்க பேசுகிறாங்க ஒரு சேவகர் எப்படி இருப்பார் கண்ணியமாக நடப்பார் என்ன கண்ணியம் நடப்பார் வரலாறு எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் மலேகான் குண்டுவெடிப்பு சம்ஜௌதா ரயில் குண்டுவெடிப்பு ஹைதராபாத் மெக்கா மஸ்ஜித் குண்டுவெடிப்பு அஜ்மீர் தர்கா குண்டுவெடிப்பு ஒரு பெரிய பட்டியல் இருக்கிறது இதையெல்லாம் வந்து அன்று தீவிரவாத தடுப்புப்படை தலைவராக இருந்த ஹேமந்த் கர்கரே அவருடைய முயற்சியினால் இதெல்லாம் ஆர்எஸ்எஸ் பின்புலமாக இருந்துத்தான் இந்த பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டார்கள் என்பதை வந்து வெளியுள்ளது கொண்டு வந்தது இப்போ சமீபத்தில் கூட யஸ்வந்த் சிண்டே ஆர்எஸ்எஸ்ஸில் இருபத்தைந்து ஆண்டு காலங்கள் பணிபுரிந்த ஆர்எஸ்எஸ் உடைய ஊழியராக இருந்த யஸ்வந்த் சிண்டே பல குண்டுவெடிப்புகளுக்கு ஆர்எஸ்எஸ் தான் காரணம் அதற்காக எங்களுக்கு இராணுவ அதிகாரிகளை வைத்து பயிற்சி கொடுத்தார்கள் என்ற ஒரு ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்போ இவ்வளவு கலவரங்கள் இவ்வளவு விஷயங்களுக்கு பின்னாடி இருந்துக்கிட்டு இன்றைக்கி பேசக்கூடிய பேச்சை பாருங்கள் அதாவது பாஜக இன்றைக்கி சொல்கிறாங்க நிதின் கட்கரி சொல்கிறார் ஆர்எஸ்எஸ் வேறு பாஜக வேறு ஆர்எஸ்எஸ்ஸும் பாஜகவும் ஒன்று தான் பாரதிய ஜனதா கட்சி இந்து சுயம் சேவக் சங் விஸ்வ இந்து பரிசத் பஜ்ரங்தல் இந்து முன்னணி துர்கா வாங்கினி சேவிகா சமிதி அகில பாரத வித்யார்த்தி பரிஷத் ஏபிவிபி இந்து இளைஞர் சேனை இந்து மக்கள் கட்சி பாரதிய மஸ்தூர் சங்கம் ராமஜென்மபூமி அறக்கட்டளை பாலகோகுலம் சுதேசி விழிப்புணர்வு இயக்கம் சேவா பாரதி பாரதிய கிசான் சங்கம் வித்யா பாரதி இந்து விவேக கேந்திரம் பாரதி ஆய்வு மையம் வனவாசி கல்யாண ஆசிரமம் ராஷ்ட்ரிய சீக்கியர் இயக்கம் முஸ்லீம் ராஷ்ட்ரிய மஞ்ச் சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜம் சமஸ்கிருத பாரதி ஏகலைவன் கல்வி அறக்கட்டளை விவேகானந்த கேத்திரம் எல்லாமே ஆர்எஸ்எஸோடு இணைந்தது தான் ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் வேறு வேறு கிடையாது எல்லாமே ஒன்று தான் ஒரே சித்தாந்தம் தான் ஒரே குட்டையில் ஒரே மட்டைகள் தான் எல்லாருக்கும் இவங்களுக்கு வந்து மத கலவரத்தை மத அந்த துவேசத்தை ஊட்டித்தான் இவங்க வளர்ந்துருக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இதான் வரல அதைத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பிரச்சாரத்தில் நாம் தோற்று விடுவோம் அறுதி பெரும்பான்மை நம்மால் பெற முடியாது சார் சௌ பார்ன்னு பேசிட்டோம் நானூறுக்கு மேலேன்னு பேசிட்டோம் அதை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் மக்களுக்கு மத்தியில் ஒரு மத வெறுப்பம் போட வேண்டும் என்பதற்காகத்தான் மோடி போகிற முஸ்லீம்களை ஊடுருவல்காரர்கள் ஓட்டுச்சிகா செய்கிறார்கள் என்று சொன்னது காங்கிரஸ் மற்றவர்களிடத்திலிருந்து கொடுக்க போறாங்க தாலியில் இருக்கக்கூடிய தங்கத்தையும் பிடுங்கி முஸ்லிம்களுக்கு கொடுப்பாங்க இடஒதுக்கீடு பிடுங்கி முஸ்லீம்களுக்கு கொடுப்பார்கள் என்று சொல்லி மத வெறுப்பை ஊட்டி பேசுனதுக்கு காரணமே இதுதான் அவங்களுடைய சித்தாந்தம் இப்போ என்ன நடந்துருச்சு ஏன் இப்போ மோகன் பகவத் ஏன் இன்னைக்கு வெளியே வந்து இப்படி பேச வேண்டிய சூழல் ஏன் ஏற்பட்டிருக்கிறது உள்ளுக்குள்ளே புகழ்ந்து கொண்டிருந்தது ஏன் வெளியே வருகிறது என்று சொன்னால் மக்கள் அடித்த இந்த வாக்குகளின் மூலமாக அடித்த அந்த அடி இந்த ஜனநாயக தேர்தல் நிலைநிறுத்திய அந்த ஜனநாயகம் என்பது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை இவர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது மணிப்பூரில் பிரிவினை வைத்து இவர்கள் ஏற்படுத்திய அது ஃபெயிலர் ஆகி போயிடுச்சு குக்கி மக்களுக்கும் மைத்தி மக்களுக்கும் மத்தியில் பிரிவினை ஏற்படுத்தி அந்த பிரிவினையின் காரணமாக வாக்குகளை அறுவடை செய்யலாம் நினைச்சாங்க தோத்துட்டாங்க மகாராஷ்டிரால பேசுறாங்க இன்னைக்கு ஏக்நாத் சிண்டே எதிராக பேசுற மதவெறுப்பை வெறுப்ப நீங்க பேசுனதுனால தான் இங்க தோல்வியை சந்திச்சிருக்கிறோம் அதனால தான் நம்மளால இவ்வளவு பெரிய வெற்றியை நம்மால் சந்திக்க முடியவில்லை என்று சொல்லி நீங்கள் பேசிய அந்த மதவெறுப்பு தான் தோல்விக்கு காரணம் நீ பேசக்கூடாது அதை தூக்கி வீசுங்கள் என்று ஏக்நாத் சிண்டே சொல்லக்கூடிய அளவுக்கு ஆகியிருக்கிறது எந்த இடத்தில் மதவெறுப்பை விதைத்தார்களோ அந்த ஊப்பியில பாஜகவுக்கு பலத்தடி மிகப்பெரிய ஒரு அடியை சந்தித்திருக்கிறார்கள் இப்போதான் வெளியே வருது ஒவ்வொரு ஆட்டுக்குட்டியாக இன்றைக்கி வெளியே வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது அமித்ஷாவுக்கும் யோகிக்கும் மோதல் யோகி சொன்னதை அமித்ஷா கேட்கவில்லை அமித்ஷா சொன்னதை யோகி கேட்கவில்லை அண்ணாமலை தவறாக வழி நடத்துகிறார் என்று தமிழிசை பேசக்கூடிய அளவிற்கு இன்றைக்கி இவர்களுக்கு மத்தியிலே மோதல் இன்னைக்கு விரிவாகி கொண்டு போகிறதுக்கான காரணம் மக்கள் விழிப்புணர்ந்து விட்டார்கள் கல்வியிலே மக்கள் விழிப்புணர்வு அடைந்து விட்டார்கள் இந்த மத வெறுப்பு என்பது இந்திய நாட்டை நாசமாக்கும் என்பதை மக்கள் விளங்கி கொண்டார்கள் இன்னைக்கு உலகம் முழுக்க இன்னைக்கு கையில் மொபைலோட சுற்றுலாம் ஒவ்வொரு விஷயமும் உடனே அப்டேட் ஆகக்கூடிய காலத்திற்கு இன்னைக்கு மக்கள் வந்து விட்டார்கள் இனி இவருடைய பாச்சா பழிக்காது இனி இவர்களுக்கு மத்தியிலேயே எனக்கு நீ பதவி தரல உனக்கு நான் பதவி தரல இதை இனை செய்யலை நான் அதை செய்யலை என்று சொல்லி இவர்களுக்குள்ளேயேதான் மோதல் நடக்குமே தவிர மக்கள் வெளிப்படைந்து விட்டார்கள் மதவெறுப்பை பேசி இனி பாஜக ஒரு செங்கலை கூட அகற்ற முடியாத ஒரு சூழலை இன்னைக்கு மக்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள் இன்னும் இவர்களுக்கு மக்கள் பாடம் புகட்டினார்கள் என்று சொன்னால் வாளை சுருட்டி வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் என்பதை இந்த செய்தியும் சிந்தனை வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம் அஸ்லாம் வலைக்கம் ரஹத்துல இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்